இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் சீரியலுக்கான விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வழங்கப்பட்டிருந்தது. அதில் மனம் கவர்ந்த கதாநாயகனுக்காக அதிக ஓட்டுகளை மக்கள் கிட்ட இருந்து வாங்கி வெற்றி பெற்றவர் சிங்கப்பெண்ணே ஹீரோ அன்பு. இவரை பற்றி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவரை பற்றின ஒரு டிராமாவை மேடையில் நடத்தி காட்டியிருந்தாங்க. அப்போ அன்பு சின்ன வயசா இருக்காரு. அவரோட அப்பா சினிமாவில் எப்படி எப்படியோ சான்ஸ் கேட்டு பார்க்குறாரு. இந்த மூஞ்சிக்கு யாரு ஹீரோ ரோல் தருவாங்கன்னு அவமானப்படுத்துறாங்க. அன்புவோட அம்மா அவங்க கிட்ட என்ன சினிமாவில் சான்ஸ் கிடைச்சதா, என்ன ரோல்னு ஆவலோட கேட்டாங்க. நடிக்கிறேன், என் மனசுக்குள்ளேயே தான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அழுது புலம்புறாரு. இது சின்ன வயசான அன்புவோட மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிடுது. அவரோட அம்மா கிட்ட நான் ஹீரோவாகி காட்டுறேன் அப்படின்னு சபதமிடுறாரு. அதுக்காக நிறைய பர்ஃபார்மன்ஸ் செஞ்சு காட்டுறாரு. பெற்றோர்கள் ஆனந்தம் அடைகிறாங்க. அவர் நினைச்சது மாதிரியே சின்ன திரை சீரியல்ல ஜெயிக்கிறாரு. ஆரம்பத்துல பல அவமானங்களை சந்திச்ச பொழுதும் அவர் கடைசியில சன் டிவியோட serial மூலமா ஹீரோவாகி ஜெயிச்சு காட்டியிருக்காரு. அவருக்கு மனம் கவர்ந்த கதாநாயகனுக்கான விருதும் வழங்கப்பட்டிருக்கு. அதுல அவரை கூப்பிடுறாங்க. ஆனந்த கண்ணீரோட மேடைக்கு வராரு. நான் இனி தமிழ்நாட்டுக்காரன் தான், இவங்க தான் என்னோட மக்கள்னு நெகிழ்றாரு. இந்த விருதை அப்பா வாங்கியதாக தான் நான் நினைக்கிறேன். எனக்கு உறுதுணையா இருந்த அம்மா, அப்பா, பவி, தோழின்னு எல்லாருக்குமே நன்றி சொல்றாரு. என்னை விட சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினவர் மகேஷ், அவருக்கு இந்த விருதை டெடிகேட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முன்னதா அன்புவுக்கு அவரோட அப்பாவே விருது கொடுக்கறாரு. நான் வாழ்க்கையில ஒரு முறை கூட அப்பாவை கட்டி பிடிச்சதே கிடையாது, இப்போ கட்டி பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நெகிழ்றாரு அன்பு. அதை பார்த்த சிங்கப்பெண்ணே தொடர்ல நடிக்கிற ஆனந்தி, மித்ரா, கருணாகரன் எல்லாருமே மகிழ்ச்சியில ஆர்ப்பரிக்கிறாங்க. அதே போல மனம் கவர்ந்த கதாநாயகி விருதையும் ஆனந்திக்கே கொடுக்கறாங்க. சிங்கப்பெண்ணே கதாநாயகியான ஆனந்திக்கு சுந்தர் சி விருது கொடுத்து கௌரவிக்கிறாரு. அந்த விருதை ஆனந்தி அவங்களோட அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்க. அதே போல சிறந்த கதாநாயகன் விருது மூன்று முடிச்சு serial நடிச்ச சூர்யாவுக்கும், சிறந்த நடிகையா மூன்று முடிச்சு ஹீரோயின் நந்தினிக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது. அதே போல மனம் கவர்ந்த மெகா தொடரும் சிங்கப்பெண்ணேவுக்கே கிடைச்சிருந்தது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே comment பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.